சக்தி வரும். This summer, meet the magical moment at VGP Marine Kingdom from April 12th till May 31st. Black Thunder, சன்லேண்ட்ல முப்பத்தி நினைவு தினமான இன்று அவரது திருவுருவ சிலைக்கு விஜய் வசந்தி எம்பி மாலை இணிவித்து அஞ்சலி செலுத்தினார் முன்னாள் பாரத பிரதமர் அமரர் ராஜீவ் காந்தியின் முப்பத்தி மூணாவது நினைவு தினம் என்று அனுசரிக்கப்பட்டது இதனையொட்டி காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூரில் அமைந்துள்ள அவரது நினைவிடத்தில் மலர் வளையம் வைத்து தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை அஞ்சலி செலுத்தினார் முன்னதாக ராஜீவ் காந்தி நினைவிடத்தில் வாயிலில் அமைந்துள்ள அன்னை இந்திரா காந்தியின் திருவுருவ சிலைக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார் இதில் சட்டமன்ற காங்கிரஸ் கட்சி தலைவர் ராஜேஷ்குமார் கன்னியாகுமரி நாடாளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் மகிழா காங்கிரஸ் மாநில தலைவி ஹசினா சையித் ஆகியோர் உடனிருந்தனர் அரசியல் அப்பா கூட ஈடுபாட்டுல எலெக்ஷன்ல இருந்து போயிருக்கேன் அப்பா காலேஜ் ஸ்டூடெண்ட் அந்த மாதிரி நம்ம அப்பா எப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாமா கன்னியாகுமரி வரும்போது நாங்க ரொம்ப ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா வந்து நோவல் டாட்டா அவர்களை பார்த்து வந்து டிசிஎஸ் கொண்டு வரணும்னு கேட்டோம் அதே மாதிரி ஒரு ஜப்பான் வந்து கடற்க எப்படி பண்ணலாம்னு பேசணும் அப்பா வந்து முயற்சி எடுத்து ஏர்போர்ட்டே வர ஃபீஸபிலிட்டி இல்லைன்னு சொல்லும்போது ஒரு எக்ஸ்போர்ட்ஸை கூப்பிட்டு வந்து அவங்கள டெல்லி கூப்பிட்டு போய் வாங்கி எஸ் இட்ஸ் ஃபீஸபிள்னு சொல்லி ஃபர்ஸ்ட் ஃபேஸ் பண்ணி செகண்ட் ஃபேஸ் ஓகே ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம் போயிட்டு இருக்கும்போது திடீர்னு மறைந்தோடனே ஐயோ அது இது பண்ண வேண்டிய கடமை நம்மளுடைய கடமைன்னு நான் சொல்லுவேன் ஒரு தந்தையை விட்டுப்படம் பண்ணிக்கிறேன் மகனாக செய்ய வேண்டியது அது குடும்ப ரீதியாகவும் சரி வசந்தன்கோவா இருந்தாலும் சரி சமூக பணியாக இருந்தாலும் சரி வந்து இது எனக்கு செய்ய வேண்டிய கடமைன்னு தான் எடுத்து உங்களுக்கு அந்த கடமையை பண்ணணுங்கிற ஒரு ஆசையும் கடமையும் இருக்கு பட் கட்சிக்குள்ள ஒத்துக்கிட்டாங்கன்னா நான் வந்து மறைந்த பின்பு நான் உள்ள வரலாம் ஏஐசிசி மெம்பரா இருக்கேன் ஆர்ப்பாட்டங்கள் கலந்துருக்கேன் நம்ம தெரியல நிறைய பேர் கேட்டா நீங்க கட்சியில என்ன இருந்தீங்க சார் நான் இதில் இருந்த பாருங்க அப்படின்னு ஓ ஓகே இது இருந்திருக்கீங்களா அப்பா மறைவு பின்பு வந்து நம்ம தெரிஞ்சவன ஒரு லைம் லைட்டில் வந்த மாதிரி நடுவில் கார்த்தி சிதம்பரம் அவர்கள் கன்னியாகுமரி தொகுதிக்கு வந்து பிரியங்கா காந்திக்கு விருப்பம் கொடுத்தாரு இல்லையா அப்ப எப்படி இருந்துச்சு அது அப்ப எனக்கு என்ன தோணுச்சுன்னா ஓகே கட்சிக்குள்ள முன்னாடியே அதுக்கு முன்னாடியே பேசிட்டு இருந்தாங்க விஜய் வசந்துக்கு தான் தொகுதி கொடுக்க போறாங்க அப்படின்னு பேசிட்டு இருக்கும் இந்த ஒரு நிகழ்வு நடந்தது கட்சிக்குள்ள ஒரு சப்போர்ட் இல்லாம இருக்கும் அப்படிதான் அதாவது அதுக்குதான் பேர் விருப்பம் ஒண்ணுன்னு வச்சிருக்காங்க அவங்க விருப்பப்படுறவங்களை வந்து இது பண்றதுதான் விருப்பம் ஒண்ணு வச்சிருக்காங்க ஏன்னா வந்து அப்ப போட்டியிடும் போது ராகுல் காந்தி அங்க போட்டியிடும் சொல்லி விருப்பம் ஒண்ணு கொடுத்தவங்களும் இருக்காங்க சோ அதனால அந்த விருப்பத்தை வந்து ஒரு அகில இந்திய தலைவர் நம்ம தொகுதியில கன்னியாகுமரி வந்து காங்கிரஸோட கோட்டையாக இருந்த ஒரு இது காமராஜர் குமரியர் வெற்றி பெற்ற ஒரு இது டெனிஸ் எல்லாருமே வெற்றி பெற்ற ஒரு காங்கிரஸ் உடைய இதாக இருந்ததுனால அந்த ஒரு பலம் இருக்கிறதுனால வந்து வந்து பண்ணால் நல்லா இருக்கும் ஒரு இது இப்போ சீட் கொடுத்தா எந்த அளவுக்கு நம்பிக்கையா இருக்கீங்க ஆ ரொம்ப நம்பிக்கை இருக்கு மக்கள் என்ன ரெஸ்பான்ஸ் சொல்றாங்க மக்கள் ரெஸ்பான்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு ரொம்ப நல்லா இருக்கு அதே மாதிரி என்னன்னா வந்து ஆதரவும் அதாவது வந்து முதற்கன் வந்து கட்சியுடைய ஸ்ட்ரென்த்தும் இந்த எங்களுடைய கூட்டணியோடைய பலமும் அது போன அப்பா விட்டு சென்ற பணிகளும் அது போல ராகுல் காந்தி அவர்களுடைய வருகை அது வந்து அந்த கரெக்டாக அந்த மார்ச் ஒன்று வந்ததுன்னு ஒரு பெரிய எழுச்சியை கொடுத்தது எங்கள் தொண்டர்கள் மத்தியிலும் சரி பொதுமக்கள் அதிலையும் ஓகே அவர் நம்ம ஊர் வந்திருக்காங்க அவர் பண்ண அதாவது ஒரு தலைவராக வராமல் ஒரு தொண்டர் சராசரி மனிதராக வந்த இப்போ நீங்கள் வந்து எல்லா தலைவரும் வராங்க மீட்டிங் போடுறாங்க போகிறாங்க அப்படி இல்லாமல் ரோ ரோட்டில் ஒரு டீ கடையில் நின்று ஒரு பையனை கூப்பிட்டு பேசி கிட்ட ரன்னிங் இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா ஷூஸ் இருக்கா இல்லைன்னா ஷூஸ் வாங்கி கொடுத்து அனுப்புகிறேன் ஸோ இந்த மாதிரி ஒரு இதுக்கு பர்சனல் கனெக்ட் திடீர்னு போயிட்டு ஸ்கூலில் போய் தண்டனல் தண்டன எடுக்கிறாரு இன்ட்ராக்ட் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸோட அதே மாதிரி பார்த்தா இது முந்தின இதில் பார்த்தா நெசவாளிகளும் சரி விவசாயிகள் இன்ட்ராக்ஷன் மீனவர்கள் அந்த மாதிரி எல்லோரும் கனெக்ட் பண்ணும்போது வந்து ஓ நம்மளோட ஒருத்தர் அவர் அப்படின்ற ஒரு அஃபினிட்டி வருது அது போக மட்டும் இல்லாமல் இப்போ ஆளுகின்ற பிஜேபி அரசு மீது எதிர்ப்பும் அதிருப்தியும் கூட ஒரு பெரிய இருக்கும் கன்னியாகுமரியில் பிஜேபிக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங் பொன்னார் அவர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்கான கேண்டிடேட் தான் இல்லையா அதை மறக்க முடியாது கண்டிப்பா அதை மறக்க முடியாது நம்ம வந்து அதாவது பிஜேபி தரப்பில் திரு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து ஒரு இரண்டு முறை எம்பி ஆகி தான் ஒரு பெரிய தான் ஆனாலும் எங்களுடைய கூட்டணி அதாவது எங்கள் திமுக சார்ந்த கூட்டணி வந்து மிக பலமான கூட்டணி சொன்னாங்க அது வந்து திமுக மட்டும் இல்லாமல் எங்களை சார்ந்து இருந்த மதிமுக ஒரு விடுதலை சிறுத்தைகள் அதுக்கப்புறம் முஸ்லீம் லீக் அதுக்கப்புறம் மனிதநேய மக்கள் கட்சி இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து எங்களுடைய ஒவ்வொரு பேஸையும் கவர் பண்ணுது அதாவது ஒரு முஸ்லீம்ஸ் கவர் பண்ணது திமுக ஸ்ட்ராங்கோல் மதிமுக ஸ்ட்ராங்கோல் அந்த மாதிரி வந்து எல்லா பக்கத்தையும் கவர் பண்ணிக்க முடியும் ஸ்ட்ரென்த்தை வந்து நான் இன்னும் மொபைலைஸ் பண்ணி வச்சிருக்கோம் ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து எங்களுடைய ஷோர்ஷாட் விக்ட்ரின்னு சொன்னோம் ஸோ கூட்டணியோட ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு அந்த கூட்டணி ஒரு பெரிய வெற்றி தேடித்தரும்னு சொல்கிறீங்க கண்டிப்பா திரு வசந்தகுமார் அவர்களுக்கு கன்னியாகுமரி தொகுதி மக்கள் வாக்களிச்சாங்க ஏன் விஜய் வசந்த் அவர்களுக்கு வாக்களிக்கணும் ஏன் உங்களுக்கு வாக்களிக்கணும் வசந்தகுமார் அவர்களுக்கு வாக்களித்தனால விஜய் வசந்த் வாக்களிக்கணும்னு சொல்ல வரல ஆனால் ஒரு காங்கிரஸ் வேட்பாளராகவும் அதே மட்டுமல்ல வசந்தகுமார் அவர்கள் வந்து இந்த மக்களுக்கும் கன்னியாகுமரி மக்களுக்கும் பல துண்டுகளை செஞ்சுருக்காங்க அதை விட்டுப்போன பணிகளை வந்து அவர் மகன் செய்வார் என்ற ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு இருக்குது அது மட்டும் இல்லாமல் வந்து நான் வந்து ஒரு வாரிசாக வந்து வந்து நேராக போயிட்டு வந்து நான் நேராக டெல்லியில எங்கேயும் போய் வரல அடுத்த நாளே மக்களை சந்திச்சு மக்களோட இருந்த எல்லா நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டு எல்லாரோட நிறை குறைகளை இருக்கோம் மக்களோட மக்களாக இருந்தோம் அதனால ஏன்னா எடுத்தவொன்னே அக்சப்ட் பண்ணிக்க மாட்டேன் கேட்குற கேள்விக்குறத அதை அக்சப்ட் பண்ண வைக்கிறதுக்கு நான் ஒர்க் பண்ணேன் அதனால வந்து அப்பாவுடைய இடத்தை வந்து மகன் வந்து நிரப்பார் என்ற நம்பிக்கையை அவங்களுக்கு கொடுத்தேன் அந்த நம்பிக்கையை வந்து மேலேயும் பெருசாவே இருக்கு அதனால வெற்றி வாய்ப்பு ரொம்ப நல்லது குமரி மாவட்டத்துல வரீங்க ரொம்ப படித்த மாவட்டம் ஆனா அங்க நிறைய பிரச்சனைகளும் இருக்கு அதை கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணிருக்கீங்களா என்னென்ன திட்டங்கள் வச்சிருக்கீங்க கண்டிப்பா அதாவது வந்து நீங்கள் கன்னியாகுமரியை பொறுத்த வரைக்கும் சொல்லலாம் அதாவது கடல் இருக்குது மலை இருக்குது எல்லாமே இருக்குது அதனால் வந்து மக்களுடைய தேவைகளும் அவங்களுடைய இதுவும் நிறைய வே வேறுபாடுகள் இருக்குது ஒரு ஒரு பாக்கெட்டையும் நாங்கள் அனலைஸ் பண்ணுறோம் அனலைஸ் பண்ணி வச்சுருக்கோம் அதாவது இந்த மக்களுக்கு இது தேவை இவங்களுக்கு இது தேவையில்லை என்ற அளவுக்கு அனலைஸ் பண்ணி வச்சிருக்கோம் மக்களுக்கு விரோதமான எந்த ஒரு சட்டத்தையும் கொண்டு வரக்கூடாது என்ற ஒரு முடிவும் மக்களுக்கு எப்பவுமே நன்மை கொடுக்கணும்ன்ற ஒரு சட்டத்தை கொண்டு வரணும் அவங்கள மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துற அளவுக்கு என்ன செய்யணுமோ அந்த திட்டங்களை கொண்டு வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் குமரி மாவட்டத்தில் வாழ்வாதாரம் ஓரளவுக்கு நல்ல வாழ்வாதாரம் இருக்கும் எல்லாமே படித்தவங்களாக இருப்பாங்க வேலையில் இருப்பாங்க ஆனால் என்னன்னா அங்கே என்ன வேலை கிடைக்குன்னா ஒன்று படித்து முடிச்சா டீச்சர் பெண்களாக இருந்தால் நர்ஸு அப்படி இல்லைன்னா இப்போ ஒரு சமீப பத்து பத்து வருடங்களாக சாப்ட்வேர் இன்ஜினியர் நிறைய பேர் வந்து சென்னையில வேலை பாக்குறாங்க ஃபாரின் போவாங்க கப்பல் போவாங்க இந்த மாதிரி வேலை செய்வாங்களே தவிர மாவட்டத்துக்குள்ள வேற என்ன வேலை வாய்ப்புனா எதுவுமே பெருசா கிடையாது கிடையாது கம்பெனிஸ் கிடையாது அப்ப அதற்கான திட்டங்கள் என்ன அதற்கான திட்டங்கள் நிறைய கொண்டு வ வ வரப்ப திட்டங்கள் நிறைய இருக்குது ஏன்னு சொல்லிட்டீங்கன்னா வந்து நீங்க சொல்கிற ரிக்குவயர்மெண்ட்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா வக்கீல்களும் நிறைய இருக்குது டாக்டர்ஸ் நிறைய இருக்கிற நீ சொன்னா அந்த நர்ஸ் டாக்டர்ஸ் அது மட்டும் இல்லாமல் வந்து லிட்ரஸி ரேட் அதிகம் இருக்கிறதுனால வந்து இவங்க பல இடங்களில் ஸ்பிரெட் பண்ணியிருக்கிறாங்க ஸோ அது மாதிரி தொழிற்சாலைகளை கொண்டு வரது வந்து ஒரு ஒரு சில கொண்டு வரலாம் நீ பாத்தீங்கன்னா நீ தொழிற்சாலைகள் வந்து ஒரு இடத்துல அதே மாதிரி கடற்புற கதை வந்து டெவலப் பண்ணுறது என்னென்ன கொண்டு வரணும் ஸோ தொழிற்சாலைகள் கொண்டு வருது அதனால் வந்து ஒவ்வொரு ஊர் இப்போ பார்த்தீங்கன்னா ரப்பர் ஃபேக்டரி இருக்காங்க ரப்பர் ஃபேக்ட்ரியை வந்து நம்ம டெவலப் பண்ணலாம் ஸோ வந்து அது மாதிரி தொழிற்சாலை நிறைய இருக்குது அதே மாதிரி வேலை வாய்ப்பு திட்டங்களும் நிறைய கொண்டு வரலாம் நம்ம என்னன்னா நம்ம மக்கள் என்னன்னா இங்க இருக்கிற மக்கள் எல்லாமே பாதி பேர் தான் இருக்கிறாங்க இப்போ இந்த கொரோனால தான் நமக்கு பாதிப்பு ஊர்ல இருக்கும் இவ்வளவு பேர் வந்து நம்ம ஊரை சார்ந்தவங்களும் இந்த தமிழ்நாடு முழுக்க இருக்காங்கன்னு தெரியுது சோ அதனால வந்து இன்னும் டெவலப் பண்றதுக்கு காலேஜஸ் கொண்டு வரலாம் இன்னும் மெடிக்கல் காலேஜஸ் ஒன்றும் இல்லை ஒரு ப்ரொப்போசல் ஒன்று பேசியிருக்கோம் அது வந்து ஒன்றும் ஒரு நிலவையில் இருக்குது அதே போல் வந்து அப்பா இருக்கும்போது ஒரு கேன்சர் இன்ஸ்டியூட் கொண்டு வரணும்னு ஒரு முயற்சி எடுத்தோம் ஸோ அந்த ஒரு இதுவும் நிலவையில் இருக்குது அது மட்டும் இல்லாமல் வந்து பல நலத்திட்டங்கள் பிளான் பண்ணிகிட்டு இருக்கோம் அது கூடிய நேரத்தில் கரெக்டான நேரத்தில் சொல்கிறேன் எல்லா திட்டங்களும் இருக்குது நிறைய திட்டங்கள் இருக்குது ஓகே இப்போ தமிழகத்தில் ஒரு சூழல் ஒன்று இருக்குது ஒரு வேட்பாளர வர்றவங்க பயங்கரமா பேசணும் தெரிக்க விடணும் மைக்கு முன்னாடி நின்று பேசணும் நீங்க வந்து ஒரு எளிமையான ஒரு நடிகர் இப்போ நீங்க பேசும்போது தெரியுது இல்லையா நார்மலா ஒரு பக்கத்து வீட்டு பையன் மாதிரி பேசிட்டு இருப்பீங்க அப்ப அது அந்த ஒரு சேலஞ்சு எப்படி கஷ்டமா இருக்கும் இல்ல கன்னியாகுமரில பெரிய சேலஞ்சே அதை மைக்கை பிடிச்சி பேசுறதாங்க ஏன்னா வந்து நம்ம எதார்த்தமா பேசுறதுக்கும் மே அரசியல் மேடைக்கும் பல வித்தியாசங்கள் இருக்கு அது வந்து நான் வந்து சில இடங்கள்ல வந்து ஏன்னா சினிமா மூலியமா இருக்கும்போது நம்ம ஜோவியலா பேசுறதுக்கும் இங்க அரசியல் மட்டும் நிறைய வித்தியாசம் இருக்கு அந்த சில சில தவறுகளையும் சரி சில சில இம்ப்ரோவைசேஷன் பண்ணிட்டே வரேன் கூடிய சீக்கிரத்துல கரெக்டா வந்து எப்படி எப்படி தயாராகிறீங்க இல்ல மோட்டிவ் வீடியோஸ் பாத்துதான் இப்போ வந்து நீங்க பாத்தீங்கன்னா இப்போ இடையே வந்து பாத்தீங்கன்னா எங்க குடும்பத்தில் பாத்தீங்கன்னா பேச்சாளர் தான் குமரி சன்லைன்ல சமைச்சா சக்தி தானா வரும் திஸ் அம்மா மீ தி மேஜிக்கல் மாமைட் அட் விஜிபி மரைன் கிங்டம் फ्रॉम ஏப்ரல் 12 டு மே 31 பிளாக் தண்டர் வேர் ஃபன் நெவர் எண்ட்ஸ் ஓடி மெயின் ரோட் மேட்டுப்பாளையம்